மனிதர்களுக்கிடையிலான இந்த உறவுகள் விஷயத்திலே நாம் எவ்வாறு நடக்கிறோமோ அதுதான் நம்முடைய துஆக்கள், நம்முடைய வணக்கங்கள் அங்கீகரிக்கப்படுவதற்கும் மறுமையிலே அல்லாஹுடைய உயர்ந்த அந்தஸ்தை பெறுவதற்கும் காரணமாக இருப்பது இந்த உறவுகள்தான். அந்த உறவுகளில் முதன்மையானது தாய் தந்தையருடைய உறவு என்பதுதான் கடந்த பயானுடைய நம்முடைய உரையின் கருத்தாக இருந்தது. அந்த வகையிலே இவ்வாரம் தொடர்ந்து மற்ற எல்லா உறவுகளையும் பேணுவது என்பது மார்க்கத்திலே எவ்வளவு வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு உறவுகள் என்பது வெகு தூரமான ஒரு விஷயமாக இருக்கிறது. நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் உறவுகளை சொல்லித் தருவது கிடையாது. இரத்த உறவுகள் அவைகளை அரவணைப்பது பற்றி நாம் பிள்ளைகளுக்கு போதிப்பது கிடையாது. உறவுகள் விஷயத்திலே எந்த அளவுக்கு ஒரு இடைவெளி இருக்கிறதோ நாம் அல்லாஹுடைய அருளை விட்டும் தூரமாகிறோம். தண்டனைகள் அதன் காரணமாக இறங்குகிறது, வேதனைகள் இறங்குகிறது. இன்றைக்கு பலவிதமான நோய்கள், சிறிய வயதிலேயே பலவிதமான நோய்கள், மருத்துவமனை துயரங்கள், இவைகளுக்கெல்லாம் காரணம் என்ன? உறவுகளை அரவணைக்கக்கூடிய ஒரு வழிமுறை நம்மிடையே இன்றைக்கு மிக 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 அரிதாகிவிட்டது. இந்த உறவுகளை அரவணைக்கிறதுல யாருடைய பங்கு அதிகம்னு சொன்னால் நம்முடைய அருமை தாய்மார்களுடைய பங்கு தான் அதிகம். இவர்கள் தான் உறவுகளை அரவணைக்கிறதுல ஆண்களுக்கு உறுதுணையாக, ஆண்களை ஊக்கப்படுத்தக்கூடியவர்களாக இந்த தாய்மார்கள் தான் இருக்கிறாங்க. இவங்க தான் கணவனுடைய உறவுகள், கணவனுடைய உடன்பிறப்புகள், இவங்களோட இணங்கி அரவணைத்து செல்வதில் கணவனுக்கு உறுதுணையாக இருக்கணும், தங்களுடைய பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுக்கணும் உறவுகளை அரவணைக்கிற விஷயத்தில். அந்த வகையில் நாம் அதை குறித்து தான் இன்றைக்கு சில அறிவுரைகளை செய்ய விரும்புகிறோம். நான் ஓதிய வசனத்திலே எல்லாம் நமக்கு சொல்லுகிறான், ஃபஹல் அசைத்தும் இன் தவல்லைத்தும் அன் துஃப்ஸிது ஃபில் அர்தி வ துகத்திஉ அர்ஹாமக்கும். இந்த பூமியிலே நீங்கள் உறவுகளை அரவணைத்து வாழ்ந்தீர்கள் என்று சொன்னால், உறவுகளை அரவணைத்தவர்கள் குறித்து அல்லாஹ் சொல்றான், உலாஇக்கல்லதீன லஅனஹுமுல்லாஹ், அல்லாஹ் அவர்களை சபித்து விட்டான். ஃபஅஸம்மஹும், அவர்களை அல்லாஹ் தஆலா செவிடர்களாக்கி விட்டான். வஅமா அபுசாரஹும், அவர்களை அல்லாஹ் குருடர்களாக ஆக்கிவிட்டான் சொல்றான். இந்த ஆயத்து எவ்வளவு கடுமையாக எச்சரிக்கிறது பாருங்கள். யார் உறவுகளை வெட்டி வாழ்றாங்களோ, முறித்து வாழ்கிறார்களோ, அவர்களை அல்லாஹ் தன்னுடைய அருளை விட்டும் தூரமாக்கி விட்டான்னு சொல்றான். இப்போ அல்லாஹ்வுடைய அருளை விட்டும் தூரமாக்கப்பட்ட பிறகு உலகத்திலே முஸ்லிம்களுக்கு நிம்மதியான வாழ்வு எப்படி கிடைக்கும்? அப்போ உறவுகளை முறித்தவர்கள் அல்லாஹுடைய அருளை விட்டும் தூரமானவங்க. அல்லாஹ் அவர்களை செவிடர்களாக்கி விட்டான்னு சொல்றான். என்ன அர்த்தம்? யார் உறவுகளை முறிச்சு வாழ்றாங்களோ அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் எதுவுமே அவங்க காதுல விழாது. அல்லாஹ் அவர்களை குருடர்களாக்கி விட்டான், அவங்க நல்ல விஷயங்கள் எதையுமே பார்க்க மாட்டார்கள் அப்படிங்கிறது தான் இந்த ஆயத்து வழியாக சொல்லுகிறான். அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸுகளை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா உறவுகளை அரவணைப்பது குறித்து ஏராளமான ஹதீஸுகள் வருது. யாருக்கு தன்னுடைய ஆயுள் நீட்டப்பட வேண்டும் என்று விரும்புகிறாரோ, யார் தன்னுடைய ரிசுக்கிலே அபிவிருத்தி வேண்டும் என்று விரும்புகிறாரோ உறவுகளை அரவணைக்கட்டும். பாருங்க, இந்த ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உங்களுடைய ஆயுள் நீட்டப்படணும், உங்களுடைய ரிசுக்கில் அபிவிருத்தி வேணும்னு சொன்னா நீங்க ஏதாவது ஒரு தொழுகையை தொழுங்கன்னு சொல்லியிருக்கலாம். இன்னைக்கு மக்கள் ஆலிம்கள்கிட்ட வந்து என்ன கேட்குறாங்க? நோயினுடைய இல்லாத வாழ்க்கை வேணும், நீண்ட ஆயுள் வேணும், அதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்குறோம். சபைபராத்தில் மூணு யாசின் ஓதுறோம், ஆயுள் நீட்டிக்கப்படணும்னு சொல்லி. இந்த மாதிரி வணக்கங்கள் எதையாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா? இல்லை. ஆயுள் அதிகரிக்கணும்னு சொன்னான், அபிவிருத்தியான வாழ்வாதம் வாழ்வாதாரம் வேண்டும் என்று சொன்னான். வேற எதுவுமே தேவையில்லை, உறவுகளை அரவணைத்து வாழுங்கள். உறவுகளை அரவணைத்தால் உங்களுக்கு ஆயுள்ல அபிவிருத்தி செய்யப்படும் சொன்னாங்க. மேலும் சொன்னாங்க, உறவுகளை அரவணைத்து வாழ வேண்டும் என்று சொன்னா இரத்த உறவுகள் தெரிந்திருக்க வேண்டும் அல்லவா? சொன்னாங்க, தஅல்லமு மின் அன்சாபிக்கும், உங்களுடைய இரத்த உறவுகள் யார் என்று அறிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். மா தசிலூன பிஹி அர்ஹாமக்கும், அந்த இரத்த உறவுகள் யார் என்று தெரிந்தாதான் நீங்க அந்த உறவுகளை அரவணைக்க முடியும். அப்படி அரவணைத்து வாழ்ந்தால் குடும்பங்களிலே அன்பு மலரும். இரத்த உறவுகளை அரவணைப்பதன் மூலமாக குடும்பத்தில் அன்பு மலரும். குடும்பத்தில் அன்பு மலர்ந்தா மசராத்துன் ஃபில் மால், உங்களுடைய செல்வத்தை அது பெருக்கும். மூணாவது ஒ மன்சாத்துன் ஃபில் அஜல், உங்களுடைய ஆயில அது நீட்டி தரும், ஆயில தள்ளி போடுன்னு சொன்னாங்க. ஒரு மனிதனுடைய விதியில ஆயுள் குறைவாக எழுதப்பட்டிருந்தாலும் உறவுகளை அரவணைத்து வாழ்பவராக இருந்தால் அவருடைய ஆயுளை அல்லாஹ் தள்ளி போடுகிறான்னு சொல்லி இன்னொரு ஹதீஸ்ல சொன்னாங்க, உறவுகளை அரவணைத்தீங்கன்னு சொன்னா கெட்ட மரணங்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாக்கிறான். கெட்ட மரணங்கள் இன்றைக்கு எவ்வளவு நடக்கிறது பாருங்கள். தற்கொலை ஒரு கெட்ட மரணம். சமீபத்திலே பல தற்கொலைகள் நமது ஊரில் நடந்திருக்கிறது. ஒரு பாரம்பரியமிக்க ஒரு இஸ்லாமிய நகரத்திலே தற்கொலை மார்க்கத்தில் எவ்வளவு பெரிய தவறு, அது ஹராம், அது தற்கொலை செய்தவனுக்கு நிரந்தர நரகம் என்று குர்ஆன் ஹதீஸ் எச்சரிக்கிறது. தற்கொலை செய்தால் அவருடைய ஜனாசாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலந்துக்க மாட்டாங்க. தற்கொலை ஒரு கெட்ட மரணம், அது அதிகரிக்கிறது. பார்க்கிறோம், கெட்ட மரணங்கள் வருகிறது. திடீரென்று வரக்கூடிய மரணங்கள் கெட்ட மரணங்கள், விபத்தில் சாலையில் மரணிப்பது என்று பல வகையான மரணங்கள்.
இந்த கெட்ட மரணங்களை விட்டு தடுக்கக்கூடியது என்ன? நீங்கள் உறவுகளை அரவணைப்பது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அருமையான